நவம்பர் 15ஆம் தேதி முதல் பொங்கலுக்கான வேட்டி புடவை வழங்கப்பட உள்ளதாக அமைச்சர் தகவல். காஞ்சிபுரம் முருகன் கூட்டுறவு சங்க விற்பனை நிலையம் புதுப்பொலிவுடன் திறப்பு. அமைச்சர் காந்தி திறந்து வைத்தார். உண்மையான பட்டு கூட்டுறவு சங்கங்களில் மட்டுமே ஜரிகையில் தங்கம் வெள்ளியை குறைக்க ஆலோசனை. காஞ்சியில் அமைச்சர் காந்தி பேட்டி. பட்டுக்கு புகழ்பெற்ற காஞ்சிபுரத்தில் 30க்கும் மேற்பட்ட பட்டுப்புடவை உற்பத்தி கூட்டுறவு சங்கங்கள் செயல்பட்டு வரும் நிலையில் அவற்றில் முக்கியமான ஒன்றான முருகன் கூட்டுறவு சங்கம் அதன் விற்பனை நிலையத்தை எண்ணெய்க்கார தெருவில் உள்ள சொந்த இடத்தில் புதுப்பொலிவுடன் புனரமைக்கப்பட்டுள்ளது. இந்த விற்பனை நிலையத்தை தமிழக கைத்தறி மற்றும் நெசவாளர் துறை அமைச்சர் ஆர். காந்தி குத்துவிளக்கு ஏற்றி துவக்கி வைத்து தொடர்ந்து ரிப்பன் வெட்டி முதல் வியாபாரத்தை துவக்கி வைத்தார். இந்நிகழ்வில் காஞ்சிபுரம் நாடாளுமன்ற உறுப்பினர் செல்வம் மற்றும் சட்டமன்ற உறுப்பினர் CVMP Ezhilarasan, Murugan பட்டு கூட்டுறவு சங்க தலைவர் முத்துச்செல்வம், மாநகராட்சி மேயர் மகாலட்சுமி யுவராஜ், மாநகர செயலாளர் CKV Tamilselvan, பொதுக்குழு உறுப்பினர் MS Sukumar Sigamani, மாவட்ட பொருளாளர் சன்பிராண்ட் ஆறுமுகம், பகுதி செயலாளர் வெங்கடேசன் திலகர், சந்துரு தசரதன், முருகன் பட்டு கூட்டுறவு சங்க துணைத் தலைவர், டைரக்டர்கள், நெசவாளர்கள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். இதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்த அமைச்சர் காந்தி, திமுக ஆட்சியில் கைத்தறி நெசவாளர்களுக்கு முக்கியத்துவம் அளிக்கப்பட்டு வருவதாகவும் பொங்கலுக்கு வழங்கப்படும் இலவச வேட்டி சேலைகள் மிகவும் தரமாக இருப்பதால் அனைவரும் கட்டி மகிழ்வதாகவும் குறிப்பிட்டார். மேலும் இந்த ஆண்டுக்கான பொங்கல் வேட்டி சேலைகள் நவம்பர் 15ஆம் தேதி முதல் விநியோகிக்கப்பட உள்ளதாக தெரிவித்தார். மேலும் கோஆப்டெக்ஸ் நிறுவனம் அதிமுக ஆட்சியில் 10 ஆண்டுகளில் 9 ஆண்டுகள் நஷ்டத்தில் இயங்கிய நிலையில் திமுக ஆட்சிக்கு வந்த முதல் ஆண்டிலேயே 9 கோடி ரூபாய் லாபம் ஈட்டியதாகவும் 58 சொசைட்டிகள் நவீனமயமாக்கப்பட்டுள்ளதால் வியாபாரம் அதிகரித்து கூட்டுறவு சங்கங்கள் லாபத்தில் இயங்க தொடங்கியுள்ளதாகவும் அமைச்சர் காந்தி விளக்கினார்.
பிஸியா பிஸி.
முக்கியத்துவம் கொடுத்து அண்ணாவும் கலைஞர் என்ன நினைச்சாங்களோ அதை நிறைவேற்றி கொண்டிருக்கிற அரசு இது. பொதுவாகவே நாங்கள் ஆட்சி பொறுப்பேற்ற பிறகு அவர் கைத்தறிக்கும் இந்த மற்றப்பட்ட நெசவாளர்களுக்கும் முக்கியத்துவம் கொடுத்து பல திட்டங்கள், நிறைய திட்டங்கள் நிறைவேற்றி அவங்களுக்கு கூலி உயர்வுலேருந்து நிறைய எடுத்து பண்ணிருக்காங்க. இன்றைக்கி வந்து முருகன் சொசைட்டி இது வந்து நீண்ட நாளாக இங்கே செயல்படுது. இது பொறுப்பு நிறுத்தி இப்போ கிட்டத்தட்ட ஒரு வருஷத்தில் 15 கோடி சேல்ஸ் ஆகிருக்குது ஆவரேஜ். இப்போ இந்த வருஷோட அதிகமாக சேல்ஸ் பண்ணுறதுக்கு தான் இந்த மாடர்னைசேஷன் பண்ணி பண்ண போயிட்டுருக்குறாங்க. அதனால் வேறு என்ன கேட்கணுமோ நீங்கள் கேளுங்க, நாங்கள் பதில் சொல்கிறோம்.
வேற என்ன கேட்க போறேன்? ஆனா பொங்கல் விற்பனை, தீபாவளி விற்பனை எப்படி இருந்தது? பொங்கலுக்கு நம்ம என்ன பண்ண போறோம்?
பொங்கலுக்கு ஆல்ரெடி நாம் வந்து இது வரைக்கும் இல்லாத அளவுக்கு நம்ம ஆட்சி பொறுப்பேற்ற பிறகு தான், முதலமைச்சர் ஆட்சி பொறுப்பேற்ற பிறகு தான் இலவச வேஷ்டி சேலை கொடுக்கறது மக்கள் அது வந்து ஏற்றுக்குன்னு யூஸ் பண்ணுறது இதுதான் ஃபஸ்ட் டைம் இந்த 4 வருஷமாக. அது பொங்கலுக்கு முன்ன போன வருஷம்தான் கொஞ்சம் டிலேன்னா ஒரு வருஷம் காரணம் பார்லிமெண்ட் தேர்தல் வந்ததுனால அந்த இது ஒரு மாதம் டிலே ஆச்சு. அதுக்கு முன்னே டிசம்பர்லவே நாங்கள் வந்து ப்ரொடக்ஷன் பண்ணி அந்த ரெவென்யூ பீப்புள் கொடுத்து வச்சு ஃபஸ்ட் டைம் அதுதான் இத்தனை வருஷத்தில். இந்த வருஷம் நவம்பர் 15க்குள்ளவே நாங்கள் கொடுக்க போகிறோம். அது இல்லாத பல ரகங்கள் 15 ரகம் சாரீஸில், அதே மாதிரி வேஸ்ட்டில் 5 ரகம். இதனால் மொத்த பேர் யூஸ் பண்ணுறாங்க. நீங்கள் பார்த்தீங்கன்னா எல்லாமே போட்டு வாட்ஸ்அப்பில் போட்டு அனுப்புகிறாங்க. இது வரைக்கும் அந்த மாதிரி கிடையாது. குவாலிட்டி நம்பர் 1, அதில் எந்த வித சந்தேகம் கிடையாது.
ஏன்னா தங்கம் விலை உயர்வு, அதனால பட்டு சேலை எல்லாம் வியாபாரம் பாதிப்புன்றது அதுக்கு எதனா நடவடிக்கை?
இல்லை, அது வந்து எல்லாம் பொதுவாகவே நாங்களோட இப்போ இதை சொல்கிறோம். இப்போது பட்டு புடவைன்றது எங்கள் சொசைட்டிங்களில் நடக்கிறது தான் ஒரிஜினல் பட்டு, வித் கேரண்டியோடு கொடுக்குறோம் கார்டு. எங்கிட்ட வாங்கிட்டா இப்போ நீங்கள் ஏறினே இருக்குது டெய்லி சில்வர் ஏறுது, பட்டு இது கோல்டு ஏறுது இல்லை, என்ன பர்சன்டேஜ் கோல்டு நாங்கள் போட்டுக்கிறோம், என்ன பர்சன்டேஜ் இதுன்னு அந்த கார்டில் காட்டுது. என் சாரி எடுத்து டெஸ்டிங் அதுதான் அங்கங்கே டெஸ்டிங் மிஷின் வச்சுக்கிறோம். மிச்ச பேர் அது மாதிரி பண்ண முடியாது. இது ஒரிஜினல். அதுக்கு ஒன்றும் ஏறத்துக்கு இது ஒன்றும் இது இல்லை. அதுக்கு தான் நாங்கள் யோசனை பண்ணிக்கிறோம். அந்த கோல்டும் சில்வர் கொஞ்சம் குறைக்கலாமா, குறைச்சா கொஞ்சம் விலை குறையும்ன்றதால யோசனை பண்ணிக்குது. அதுக்கு
இந்த மழையினால நெசவாளர்கள் கொஞ்சம் பாதிப்பு இருக்காங்க. ஏதாவது நிதி உதவி ஏதாவது கொடுக்க வாய்ப்பு?
இல்லை, நெசவாளருக்கு ஒன்றும் அவ்வளோ பாதிப்பு வந்து மதுரையில் எதுவும் இல்லை. எங்கேயுமே யாரும் கேட்கறது கிடையாது, எங்கேயும் கிடையாது. அது இல்லாத நெசவாளருக்கு நம்ம ஆட்சி வந்த பிறகு தான் முக்கியத்துக்கு தான் முன்னேற்றத்தை நெசவு தொழிலில் தான் கூலி கம்மியாக இருந்தது. அதுக்கு தான் கைத்தறி நெசவாளருக்கு ஒரு மினி கைத்தறி பார்க்குன்னு ஆரம்பிச்சுக்கிறோம். அது கான்செப்ட் என்னன்னா, நம்ம முதலமைச்சர் தான் அதை அறிவிச்சு பண்ணார். மாமூலாக ஒரு நெசவாளர் கூலி பார்த்தீங்கன்னா 300லேருந்து 400 ரூபாய் தான் கிடைக்கும். அவங்க வீட்டில் இது பண்ணாலும் அதுதான் அவங்களுக்கு கூலி மினிமம் 800 ருபீஸ், 800 ரூபாய்க்கு மேலே கூலி கிடைக்கணும்னு சொல்லி நாங்களே ஒரு ஏக்கர் ஆயிடுச்சுன்னா அந்த இடத்துல ஷெட்டு போட்டு மொத்த பணம் முதல்ல 2 கோடின்னு சொல்லி இப்போ 5 கோடி 100 ரூம்ஸ் அங்கே போடுறோம். அந்த 100 ரூம்ஸ் போட்டு நாங்களே போடுறதில்லை, அந்த 100 ரூம்ஸுக்கு மொத்தமே செலவு நாங்களே ஏற்றுக்கிறோம். ஆனால் அது நடத்துறதுக்காக ஒரு 5 முதலாளிகள் உருவாக்குறோம். அவங்க அந்த சொசைட்டி அவங்க என்ன லூம்ஸ் கேட்குறாங்களோ அந்த லூம்ஸ் நாங்கள் வாங்கி கொடுக்குறோம். அவங்களுக்கு எந்த முதலும் கிடையாது. வியாபாரம் பண்ணிட்டு அவங்களுக்கு மினிமம் நாங்கள் இது வரைக்கும் 10 அனௌன்ஸ் பண்ணி
நாலு ஓப்பன் பண்ணியாச்சு.
4 ஓப்பன் பண்ணிட்டோம். அங்கே இன்றைக்கி அவங்களுக்கு 800லேருந்து 1200 ரூபாய் 1500 ரூபாய் கூலி கிடைக்குது.
ஆனா தீபாவளி விற்பனை சிறப்பாக இருந்தது. ஆனா அச்சீவ்மெண்ட் பண்ணிட்டுமா?
இந்த தீபாவளி விற்பனை மாமூலாக அதிகமாக தான் இருக்குது. இப்போ வந்து
கடந்த ஆண்டை விட அதிகம், கடந்த ஆண்டை விட அதிகம்.
கடந்த ஆண்டோட இந்த ஆண்டு எப்படி இருக்கு?
அது இதாண்டது அதிகமாக தான் வருது.
கோஆப்டெக்ஸ் மட்டுமே 4 crores அதிகம்.
இப்போ இந்த கோப்டெக்ஸ்ன்னு எடுத்துக்கினா நாங்கள் ஆட்சி பொறுப்பேற்றும் போது 7.5 கோடி லாஸில் இருந்தது.
அதிகமாக போயிருக்கு.
எவ்வளோ? 10 வருஷமே 9.5 கோடி லாஸில் இருந்தது. அடுத்த வருஷமே அந்த 9 கோடி போக 9 கோடி லாபத்தில் எடுத்தாங்க. இப்போ வருஷம் வருஷம் அதை ஏற்று. அதே மாதிரி மாடர்னைசேஷன் 150 கணக்கு இது கோப்டெக்ஸ். நம்ம மாநிலம் மொத்தம் இங்கே நம்ம தமிழ்நாட்டில் 104 இருக்குது, வெளி மாநிலத்தில் 46 இருக்குது.
46,
அதுக்கு நாங்கள் போட்டு ஒரு கன்சல்டன்ட் பண்ணி அதை கேட்டு எதனால் காரணம்னு சொல்லி அதை ஒரு ஒரு சொசைட்டி மாடர்னைஸ் பண்ணுறது டபுள் சேல்ஸ். பெங்களூரில் 5 இருக்குது, அதில் 3 மாடர்னைசேஷன் பண்ணோம், டபுள் சேல்ஸ் ஆகுது. அந்த மாதிரி இப்போ இன்க்ரீஸ் பை கிட்டத்தட்ட 54 58 சொசைட்டி மாடர்னைஸ் பண்ணிக்கிறோம்.
58 ஷோரூம் மாடர்னைஸ்.
அதனால் ரேட் அதே மாதிரி குவாலிட்டி, அதே மாதிரி டிசைன்ஸு, ஓல்டு டிசைன்ஸ் எல்லாம் இப்போ 1000 டிசைன்ஸ் உருவாக்கிக்கிறோம், 1000 டிசைன். அதனால் ஒன்றொன்றும் பார்த்து பார்த்து நம்ம முதலமைச்சர் செஞ்சு தான் இன்றைக்கி எல்லாம் லாபத்தில் ஓடுது.
Okay, thanks.
Okay ma'am. Okay.